இப்போது நாங்கள் நொதிய தொழிற்பாட்டிற்கான செயற்பாடை பரிசோதனை ரீதியாக இங்கே செய்ய போகின்றோம். நொதிய தொழிற்பாடு, நொதிய செயற்பாடு என்றால் ஏற்கனவே நீங்கள் புரதம் என்ற பாடத்தில் கற்றுள்ளீர்கள். உயிரியல் ஊக்கியாக தொழிற்படுதல். இங்கு நொதியத்தை நாங்கள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம் என்பது தெரிய வேண்டும். இயற்கையாக எமது உடலில், அதாவது ஏற்கனவே நீங்கள் கற்றுள்ளீர்கள், சமிபாடு ஆரம்பிக்கப்படும் இடம் வாய்க்குழி. அந்த வாய்க்குழியில் உமிழ் நீரில் அமிலேஸ் நொதியம் காணப்படுகின்றது. அவ்வாறு முளைக்கும் பயறு வித்து, அந்த முளைக்கும் வித்து பயறு வித்திலே நாங்கள் ஊற வைத்து நசித்து அரைத்து அதனூடாக பெற்றுக்கொள்ளுகின்ற சாற்றின் மூலம் அமிலேஸ் நொதியத்தினை பெற்றுக்கொள்ளலாம். அவ் அதைவிட ஆய்வு கூடங்களில் அமிலேஸ் என்ற ஒரு பதார்த்தமும் காணப்படுகின்றது. அங் இங்கே நாங்கள் முளைத்த பயற்றும் வித்திலிருந்து பெறப்பட்ட சாற்றினை நாங்கள் இங்கே பயன்படுத்த போகின்றோம் அமிலேஸ் நொதியத்திற்காக. இப்பரிசோதனையானது மாப்பொருளை அமிலேஸ் நொதிய செயற்பாட்டினால் மோல்டோஸாக மாற்றப்படுகின்றது என்பதை அவதானிக்கப் போகின்றோம். மாப்பொருள் என்பது ஏற்கனவே தெரியும் ஒரு பல் சர்க்கரை. இந்த பல் சர்க்கரை உங்களுக்கு தெரியும். மாப்பொருளை பாருங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்களா, கோதுமை மாவினை எடுத்து நீங்கள் சிறிதளவு நீர் சேர்த்து கரைக்க வேண்டும். இங்கே நன்றாக கரைக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கே கரைக்கப்பட்டாலும் மாப்பொருள் பகுதியாக கரையும் ஒரு பதார்த்தம். ஆகவே இங்கு நாங்கள் எடுத்திருக்கிற பொருள் மாப்பொருள், அமிலேஸ் நொதியம், அயடின் கரைசல். ஏன் இந்த அயடின் கரைசல் என்பது உங்களுக்கு தெரிய வேண்டும், மாப்பொருளை உறுதிப்படுத்துவதற்கு. ஒவ்வொரு உணவிலும் மாப்பொருள் உண்டு அல்லது இல்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அயடின் கரைசல் பயன்படுத்துகின்றோம். இப்போது நாங்கள் பரிசோதனை படிமுறை ஒழுங்கில் செய்து கொண்டு போவோம். பாருங்கள், இங்கு ரெண்டு மில்லி லிட்டர் அளவான மாப்பொருள் கரைசலை எடுக்க சொன்னது, எடுக்க வேண்டும். ஆனால் நான் இது அளவு ரீதியாக எடுத்துக்கொள்ளவில்லை, அண்ணளவாக எடுத்துக்கொள்கின்றேன். இந்த ரெண்டு மில்லி லிட்டர் கரைசலுக்கு, அதாவது மாப்பொருள் கரைசலுக்கு அமிலேசு நொதியமான ரெண்டு மில்லி லிட்டரை சேர்க்க போகின்றோம். கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், சம கன அளவில் சேர்க்கப்பட வேண்டும். நீங்கள் ரெண்டு மில்லி லிட்டர் மாப்பொருள் கரைசலை எடுத்தால் அதே அளவான ரெண்டு மில்லி லிட்டர் அமிலேஸ் நொதியத்தினை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போது கவனியுங்கள், இந்த மாப்பொருள் கரைசலுக்குள் நான் அமிலேஸ் நொதியத்தினை சேர்க்கின்றேன். இந்த ந இந்த தருணத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், நான் இதில் ஒரு ஆள் நிற்பதனால் இந்த நிறுத்த கடிகார செயற்பாட்டினை செய்ய வேண்டியது உங்களோட வகுப்பில் நீங்கள் குரூப்பாக, அதாவது குழுவாக செய்யும் போது உங்களுக்கு இலகுவாக செய்ய முடியும். காரணம், ஒரு மாணவியோ மாணவனோ இந்த நிறுத்த கடிகாரத்தை ஆரம்பிக்க முடியும். இப்போது நான் இதை கலந்துவிட்டு உடனடியாக இந்த நிறுத்த கடிகாரத்தை செயற்படுத்த வைக்கின்றேன். கவனியுங்கள் மாணவர்களே, இங்கே அவதானிங்கள். நான் இங்கே கவனித்தது தெரிய வேண்டியது, மாப்பொருள் கரைசலுக்குள் அமிலேஸ் நொதியத்தினை சேர்த்து சிறிது நேரம், அதாவது ரெண்டு நிமிடங்கள் இந்த பரிசோதனை, அதாவது இந்த நாங்கள் கலக்கப்பட்ட கரைசலை அமைதியாக நிறுத்தி வைக்கின்றோம். இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு விடயம், ஒவ்வொரு ரெண்டு நிமிட இடைவெளிகள் மொத்தம் இருபது நிமிடத்தின் பிறகு நாங்கள் பரிசோதனையை முற்றுப்பெறும். இங்கு ஒவ்வொரு நிமிட இடைவெளியிலும் நீங்கள் கவனிக்க வேண்டியது, ஒவ்வொரு நிமிட இடைவெளியிலும் இந்த மாப்பொருளுக்கான பரிசோதனையை செய்து வர வேண்டும். இப்போது ஒவ்வொரு இரண்டு நிமிட இடைவெளிகளில் நாங்கள் மாப்பொருளுக்கான பரிசோதனையை செய்ய போகின்றோம். மாணவர்களே, ஒவ்வொரு ரெண்டு நிமிட இடைவெளிகளில் நாங்கள் இந்த மாப்பொருளுக்கான பரிசோதனையை செய்ய வேண்டும். மாப்பொருளுக்காக இனம் காண்பதற்கு நாங்கள் அயடின் கரைசலை பயன்படுத்துவோம். ஒரு துளி, ஒரு சில துளிகளை நாங்கள் பயன்படுத்துவோம். இந்த நிறமாற்றத்தை அவதானியுங்கள். ஆரம்பத்தில் நாங்கள் எடுத்த மாப்பொருள் கரைசலின் நிறத்தையும் அவதானிப்போம். இது உங்களுக்கு இலகுவாக நிறம் பிரித்து அறிவதற்கு பயன்படுத்தப்படும். இந்த நிற வித்தியாசம் உங்களுக்கு தெளிவாக தென்படுகின்றது. மாணவர்களே, இது ஆரம்பத்தில், அதாவது அமிலேஸ் நொதியம் சேர்க்கப்படாத சந்தர்ப்பத்தில் மாப்பொருள் அயடின் கரைசலுக்கான பரிசோதனை ஊதா கலந்த கருநீல நிறம். இரண்டு நிமிடத்தின் பின் நீங்க இந்த பரிசோதனை, அதாவது அமிலேஸ் நொதியத்தை சேர்த்தா பிறகு பரிசோதனை அவதானிக்கும் போது இந்த நிறமாற்றம் படிப்படியாக குறைவடைந்திருக்கின்றது. இவ்வாறு ஒவ்வொரு இரண்டு நிமிட இடைவெளிகளிலும் நாங்கள் இந்த பரிசோதனையை மீண்டும் செய்வோம்.
இந்த ஒவ்வொரு ரெண்டு நிமிட இடைவெளிகளில் செய்யும்போது மாப்பொருளின் அளவில் என்ன மாற்றம் ஏற்படுது என்பதை அவதானிக்க முடியும். நான்கு நிமிட இடைவெளியின் பின் இப்போது மீண்டும் அந்த பரிசோதனையை நாங்கள் மேற்கொள்ளுவோம். அவதானிக்கலாம். பாருங்கள், மாப்பொருளுக்கான பரிசோதனை அயடின் கரைசலை சேர்த்து. இப்போது அவதானியுங்கள், ஆரம்பத்தில் இருந்த நிறம், ரெண்டு நிமிடத்தின் பின் நிறம், நான்காவது நிமிடத்தின் பின் நிறம். இந்த நிற மாற்றம் உங்களுக்கு என்ன கூறுகின்றது? என்ன கூறுகின்றது? அதாவது மாப்பொருளின் அளவு என்ன செய்து குறைந்து செல்லுகின்றது. அதற்கு காரணம் யார்? இந்த அமிலேஸ் என்ப நொதியமானது செயற்படுகின்றது. உங்களுக்கு.